ஹலோ கைஸ், குரூப் ஃபோர் சிலபஸில் கலைச்சொற்களில் சட்டம் தொடர்பான கலைச்சொற்கள் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக ஓல்டு டென்த்து புக்கில் வந்து ஒரு கண்டென்ட் இருக்குது, பார்க்கலாம் பாருங்கள். இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னா அனைத்து நாட்டு சட்டம். நெக்ஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் லா அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம். சுப்ரீம் கோர்ட்னா உச்சநீதிமன்றம், ஹைகோர்ட்னா உயர்நீதிமன்றம், இது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு ரிட் அப்படின்னா சட்ட ஆவணம், இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்பாங்க. ரிட்ஸ் அப்படின்னா சட்ட ஆவணம். நெக்ஸ்ட்டு சப்ஸ்டான்சியேட்டிவ் லா அப்படின்னா உரிமை சட்டங்கள். சப்ஸ்டான்சியேட்டிவ் லா அப்படின்னா உரிமை சட்டங்கள். நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜரல் லா அப்படின்னா செயற்பாட்டு முறை சட்டங்கள். இந்த ப்ரொசீஜர் அப்படின்ற வேர்டு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் இந்த செயற்பாட்டு அப்படின்ற வேர்டு வரும். பாருங்கள், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு அப்படின்னா குற்றவியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு. இதே சிவில் ப்ரொசீஜர் கோடு அப்படின்னா உரிமையியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு. அப்போ ப்ரொசீஜர்னு வந்தாலே செயற்பாட்டு அப்படின்னு வேர்டு வரணும். நெக்ஸ்ட்டு இந்தியன் பீனல் கோடு அப்படின்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. பீனல் கோடு அப்படின்னா தண்டனை சட்ட தொகுப்பு. Next Indian evidence act, evidence அப்படின்னா சான்று. ஸோ இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னா இந்திய சான்று சட்டம். Next transfer transfer of property act, சொத்து மாற்று சட்டம். நெக்ஸ்ட்டு இந்தியன் சக்சஷன் ஆக்ட் அப்படின்னா இந்திய வாரிசு உரிமை சட்டம். சக்சஷன் ஆக்ட்னா வாரிசு உரிமை சட்டம். நெக்ஸ்ட்டு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் அப்படின்னா நீதிமன்ற கட்டண வில்லை, நீதிமன்ற கட்டண வில்லை. நெக்ஸ்ட்டு ஊடகம் தொடர்பான கலைச்சொற்கள் வந்து இதே ஓல்டு தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, பெர்ஸ்டி பெர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் அப்படின்னா பார்வை நிலைப்பு, பெர்சிஸ்டன்ட் அப்படின்னா நிலையான அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு டப்பிங் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை, இந்த ஒலி வரணும். டப்பிங் அப்படின்னா சவுண்டு, ஸோ ஒளிச்சேர்க்கை. நெக்ஸ்ட்டு டைரக்டர் அப்படின்னா இயக்குனர், ஷூட்டிங் அப்படின்னா படப்பிடிப்பு, கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம். இதுவே வந்து கேரிகேச்சர் அப்படின்னா கேலி சித்திரம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு நெகட்டிவ் அப்படின்னா எதிர்ச்சுருள், வித்தியாசமாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேமரா அப்படின்னா படப்பிடிப்பு கருவி, ட்ரோலி அப்படின்னா நகர்த்தும் வண்டி. நெக்ஸ்ட்டு மைக்ரோஃபோன் அப்படின்னா நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் அப்படின்னா படவீழ்த்தி, லென்ஸ் அப்படின்னா உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர் அப்படின்னா இயங்குறு படங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ், நன்றி, வணக்கம்.